அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை குரோதிவரிடம் புரட்டாதி மாதம் எட்டாம் நாள் ராசி அன்பர்களே தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் காரியங்கள் முடிவதில் சிறு தாமதம் ஏற்படக்கூடும் மாலையில் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த தகவல் கிடைப்பது மகிழ்ச்சி தரும் வியாபாரத்தில் பணியாளர்கள் முரண்டு பிடிப்பார்கள் இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு நன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் ஆதாயம் உண்டாகும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும் கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும் ராசி அன்பர்களே காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் தாய்வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது உறவினர்களால் குடும்பத்தில் சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோனியம் அதிகரிக்கும் மாலையில் எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும் வியாபாரத்தை பொறுத்தவரை சுமூகமான சூழ்நிலையே காணப்படுகிறது இன்று விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும் கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்புள்ளது ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகள் மூலம் காரியம் அனுகூலமாகும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் ராசி அன்பர்களே இன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் தேவைப்படும் ஆனால் தாயின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு உற்சாகம் தரும் உறவினர்கள் வகையில் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புள்ளது புதிய முயற்சியை தவிர்ப்பது நல்லது சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விட முடியும் வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும் இன்று விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும் மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்புண்டு புனர்கூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களின் விஷயத்தில் தலையிட வேண்டாம் கடகராசி அன்பர்களே மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் முக்கியமான முடிவொன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கித் தருவீர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் இன்று லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது சிம்ம ராசி அன்பர்களே எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாக முடியும் ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும் தாயின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள் பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனச்சஞ்சலம் ஏற்படுத்தும் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும் இன்று நரசிம்மரை வழிபடுவது சிறப்பு மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது கன்னி ராசி அன்பர்களே பணப்புழக்கம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புண்டு பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோனியம் அதிகரிக்கும் சிலருக்கு பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழும் வாய்ப்பு ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் இன்று மகாலட்சுமி வழிபாடும் மகிழ்ச்சி தரும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது துலான் ராசி அன்பர்களே പുതിയ മുയച്ചിൽ ഈടുപതെ തവർക്കും ചിലർക്ക് വീട്ടിൽ ദൈവ പ്രാർത്ഥനകളെ നിറവേറ്റും വായ്പ ഏർപ്പെടൂടും പികലുക്ക് മേൽ എതിർപാർത്ത നല്ല തകവൽ കിടക്ക കൂടും ചിലർക്ക് വയറു തുടരണ പ്രചനകൾ ഏർപ്പെടൂടും എന്താ ഉണവ് വിഷയത്തിൽ കവനം തേവ സഹ വ്യാപാര മൂലം ചില സങ്കടങ്ങൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും ഇന്ന് തീരുമാൽ വഴിപാട് നലം സേർക്കും ചിത്ര നടത്തവർക്കു എതി പാർത്ത നല്ല വന്ന് സേരും சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஏற்படும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் விருச்சிக ராசி அன்பர்களே வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும் பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியில் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும் சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும் இன்று முருகப்பெருமான் வழிபாடு நன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண விவகாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் தனுசு ராசி அன்பர்களே மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது பெரியவர்களுடன் அனுசரித்து செல்லவும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கடுமை காட்டினாலும் பொறுமை அவசியம் இன்று தட்சணாமூர்த்தி வழிபாடு நன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதி ஏற்படும் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் மனச்சஞ்சலப்படும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் மகர ராசி அன்பர்களே மனதில் தைரியம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம் தந்தவழி உறவினர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன நீங்கும் வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கும் வாய்ப்புண்டு வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படும் இன்று தட்சணாமூர்த்தி வழிபாடு நன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாக முடியும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் கும்பராசி அன்பர்களே பிறருக்கு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுவறியானாலும் முடிந்துவிடும் எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும் பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புள்ளது வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கும் இன்று சிவபெருமான் வழிபாடு நன்மை தரும் അവിട്ടം നക്ഷത്രത്തിൽ പൊറന്തവർക്ക് പിളുകളാൽ മഹിഴ്ചി ഏർപ്പെടും സതീം നടക്കുളക്ക് സഹോദരങ്ങളിൽ സങ്കടങ്ങൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും പുരട്ടാതി നക്ഷത്രത്തിൽ പുറന്തവർ കടന വിഷയത്തിൽ കവനമാർക്കും മീനരാശി അൻപേ മനതിൽ ദൈവഭക്തി ഭക്തി കാര്യങ്ങളിൽ അനുകൂലം ഉണ്ടാകും ഉടൽ ആരോഗ്യം മേമ്പും മറ്റവർടൻ പേശും പോ മനസ്താപം ഏപ്പട ഉള്ളതാൽ പുറമേ അവശ്യം தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்க வாய்ப்புண்டு மாலையில் உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சர்ச்சை எச்சரிக்கை தேவைப்படுகிறது இன்று அம்பிகை வழிபாடு நலம் சேர்க்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்